தற்போதைய அண்மை செய்தி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் சுதந்திர தின விழாவை கொண்டாட கருப்பு சட்டை அணிந்து வந்த தலைமை ஆசிரியரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டையுடன் வந்ததால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியை முற்றுகையிட்டு பாஜகவினர் தலைமை ஆசிரியருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாரிமுத்து இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மாரிமுத்து, பள்ளியில் நடைபெறும் சுதந்திர தின விழாவிற்கு தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை அணிந்து வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. அவர் இவ்வாறு வந்ததற்கான காரணம் என்ன? தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள விவரம் என்ன?
ஆஹ் நிச்சயமாக சுதந்திர தின நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டதால் அரசு உதவி பெறும் பள்ளியை பாஜகவினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது குடியரசு சுதந்திர தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே எமனேஸ்வரம் எஸ் என் வி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பள்ளி தலைமை ஆசிரியர் தர்மராஜன் இந்த நிகழ்வில் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டிருந்தார். தலைமை ஆசிரியர் கருப்பு கட்டை கருப்பு சட்டை அணிந்து இருந்ததால் பாஜக பள்ளி வாயில் முன்பாக தலைமை ஆசிரியருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சுதந்திர தின நிகழ்ச்சியில் முடித்துக் கொண்டு வெளியே சென்ற பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனை முற்றுகையிட்டு பாஜக கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பள்ளி நுழைவாயில் இருந்த பாஜக போலீசார் அப்புறப்பட்டனர். சுதந்திர நிகழ்ச்சியில் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்ட தலைமை ஆசிரியருக்கு எதிராக பாஜக கோஷங்கள் விட்டு எதிர்ப்புகளை தெரிவித்தால் சம்பவம் நடைபெற்றது. தினசரி வந்து தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை அணிவது வழக்கமாக கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி மாரிமுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒரு தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை போட்டு உள்ள வரலாமா? இல்ல, இன்னைக்கு சுதந்திர நாளைக்கு கருப்பு சட்டை போட்டு அவர் வரலாமா முதல்ல?
சட்டசபைக்கு நீ கருப்பு சட்டை போலாமா? எப்பவுமே கருப்பு சட்டை
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. நாங்க சிறப்பு விருந்தினர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், நானும் மக்கள் பிரதிநிதி, நானும் மக்கள் பிரதிநிதி. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. ஏன்னா, ஒரே நிமிஷம். அண்ணே, கொடி எது சட்டமன்ற கொடி நீங்க தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் பேசுங்க.
இப்ப முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கு நான் கருப்பு சட்டை போடுறதை ஒத்துப்பீங்களா?
அண்ணே, அது உங்க விருப்பம். ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு அண்ணே, அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அரசு நாங்க தேசிய கீதம், தேசிய கொடி.